காபூல். எங்க என்ன போறோம்னா ஆப்கானிஸ்தான் அப்படின்னா. நானு அப்படின்னா அப்படின்னா என்னடா இது, ஆப்கானிஸ்தான் ஒரு ஊரு, நாடு. விஸ்வநாதன் அப்படின்னா அதான்டா அது. அது சரி, என்ன ஆப்கானிஸ்தான்ல எங்க என்ன போறோம்? காபூல் அப்படின்னு. அப்படின்னா நான் இந்த எனக்கு கோபம் வந்துடும். காபூல்ங்கிறது ஒரு ஊரு, அவ்வளவுதான். பிளேன் இறங்க போச்சு. இறங்க போனோன்னா இந்த ஊர்ல என்னென்ன விசேஷம்னா, இந்த ஊர்ல திராட்சை நிறைய கிடைக்குமா, பெரிய கவிஞர்கள்லாம் இந்த ஊர்ல இருந்திருக்காங்களா, இதுதான் இந்த ஊரை பத்தி விசேஷம் அப்படின்னு. பிளேன் இறங்கினது என்ன ஒரே பொட்டக்காடா இருக்குது, இதை போய் திராட்சை எங்க என்ன கிடைக்கும், பாலைவனம் மாதிரி இருக்குது. வேற என்னென்ன விசேஷம்னா, இங்க இருந்தாண்டா கஜினி முகமது, கோரி முகமது எல்லாரும் நம்ம நாட்டு மேல படையெடுத்து வந்தாங்க அப்படின்னு. யார் என்ன கஜினி முகமதுன்னா, நம்ம நைனா முகமது தம்பிடா, உட்கார்றா சும்மா.